Pettai T V Umrah service இறைவனுடைய மாபெரும் உதவியால, உங்களுடைய மிக பெரும் ஆதரவால ஜனவரி மாசத்துடைய முதல் குரூப்புக்கான புக்கிங் ஃபுல் ஆயிருச்சு. இன்னும் பல போன் கால்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறதால ஜனவரியில அடுத்த குரூப்புக்கான ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். ஜனவரி கடைசி வாரத்துல அடுத்த குரூப்புக்கான புக்கிங் நடந்துட்டு இருக்குது. ரொம்பவே லக்ஸரியான பிரீமியமான ஃபோர் ஸ்டார் ஹோட்டல், ஒவ்வொரு வேளையும் ரெண்டு வகையான தமிழ்நாடு உணவு வகைகள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வரலாற்று இடங்களை நம்மளே கூடவே இருந்து வழிகாட்டக்கூடிய இப்படி நம்மளுடைய இந்த உம்ரா இபாதத்தை முழுமையான மன திருப்தியோட நியாயமான விலையில செய்யறதுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
பேட்டை டிவியின் வேர்ல்டு நியூஸ், உலகம் முழுவதும் நடந்திருக்கக்கூடிய முக்கியமான சுவாரஸ்யமான செய்திகளை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு உலகம் முழுவதும் பதட்டமா வைரலா இருக்கக்கூடிய நியூஸ் என்னன்னா வெனிசுலாவுடைய செய்திதாங்க. வெனிசுலால அப்படி என்னதான் நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த நாட்டை எப்படியாவது சுரண்டி ஆட்டைய போட்டணும் அப்படிங்கிற எண்ணத்துல இந்த அமெரிக்கா வல்லரசு நாடு, வல்லரசு நாடுன்னு சொல்லக்கூடாது, கொள்ளையரசு நாடு அப்படின்னு தாங்க சொல்லணும். அப்படிப்பட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வெனிசுலா சுத்தி இன்னைக்கு வெளியில போக முடியாத அளவுக்கு கப்பலை ஃபுல்லா நிறுத்திருக்கிறாங்க. அதுலயும் யூஎஸ்எஸ் ஜெரால்ட் ஃபோர்டு அப்படின்னு சொல்ற ஒரு பெரிய கப்பல். இந்த கப்பல் பெரும்பாலும் தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்ட கப்பல். ரெண்டாயிரத்தி மூணு ஈராக்கினுடைய வாரின் போது இந்த கப்பல் தான் பயன்படுத்தப்பட்டது. ஆப்கானிஸ்தானுடைய வாரின் போது இந்த கப்பல் பயன்படுத்தப்பட்டது. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிச்சு இந்த கப்பல் பயன்படுத்தப்பட்டது. இந்த கப்பல் இங்க போயிருக்கு இன்னைக்கு வெனிசுலாவுக்கு. அதே மாதிரி B fifty two, F thirty five போன்ற விமானங்கள்லாம் போய் ரொம்ப பரபரப்பா இருந்துகிட்டு இருக்கு வெனிசுலால. வெனிசுலால இருக்கக்கூடிய மக்கள் போதை பொருளை கடத்தல ஈடுபடுறாங்க. அங்க நாங்க போதை பொருளுக்கு எதிராக நாங்க ஈடுபட போறோம் அப்படிங்கிற ஒரு கட்டுக்கதையை வழக்கம் போல இங்க கையாண்டிருக்காங்க. நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எந்த நாட்டையாவது ஆட்டையை போடணும்னா அந்த நாட்டுல இவங்க சொல்லுவாங்க நியூக்ளியர் வெப்பன்ஸ் வச்சிருக்கிறாங்க இவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி எங்க பயங்கரவாதம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு புதுசா ஒண்ணு கையாண்டு இருக்காரு நம்ம ட்ரம்ப். என்னன்னா, அங்க போதை பொருள் பயங்கரவாதம் வந்திருக்கு, அதனால நாங்க போய் அந்த நாட்டு வெளியில இருக்கக்கூடிய அந்த போதை பொருளை அழிக்க போறோம், அந்த போதை பொருளா எங்க நாட்டுக்குள்ள உள்ள வருது அப்படின்னு சொல்லி அங்க மிகப்பெரிய தாக்குதல் செப்டம்பர் ரெண்டுல இருந்து நடத்தப்பட்டிருக்குங்க. இருபத்தி ரெண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. எண்பத்தி ஏழு பேர் அங்க இறந்து போயிருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த வெனிசுலா மூலியமாக போதைப் பொருள் அமெரிக்காவுக்கு வருதா அப்படின்னு கேட்டோம்னா இல்லவே இல்லைன்னு சொல்லி நம்ம சொல்லல, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய போதைப் பொருள் தடுப்பு நிர்வாகம் சொல்றாங்க. வெனிசுலாவில இருந்து அதிகமா வரல, மெக்சிகோல இருந்து வருது, கொலம்பியால இருந்து தான் வருது, இங்க இருந்து வரல அப்படிங்கிற செய்தி அவங்க சொல்லியிருக்காங்க. இங்க தாக்கியதெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு சாதாரண மீனர் மீனவர், இவரை போய் தாக்குறாங்க. அந்த தாக்குதல்ல கூட நியாயம் இருக்கா அப்படின்னு கேட்டா நியாயம் இல்லைங்க. அந்த தாக்குதல் எப்படி நடத்தப்படுதுன்னா, அவர் போதைப் பொருள் வச்சிருக்கிறாரு, அதனாலதான் சுட்டு கொண்டோம் அப்படின்னு ஒரு வீடியோவை போடுறாங்க டிசம்பர் மூணாம் தேதி. அந்த வீடியோல இரட்டை தட்டு தாக்குதல் ஒரு தாக்குதல் அறிமுகப்படுத்துறாங்க. அந்த தாக்குதல் என்னன்னா, போர் குற்றமாக, அதாவது உலக அளவுல இருக்கக்கூடிய செய்தியை சொல்றேன், போதைப் பொருள்ங்கிறது தவறானது, அது நம்மளுக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனா போதைப் பொருளை வச்சிருந்தா அது போர் குற்றமா கருதப்படாது சர்வதேச சட்டத்தின் அடிப்படையில. இவங்க என்ன பண்றாங்கன்னா, முதல்ல போய் அந்த போட்டை தாக்குறாங்க. தாக்குன உடனே காப்பாத்த ஆள் வருவாங்கல்ல, அப்படி காப்பாத்த வந்த ஆட்களை இரண்டாம் தட்டு தாக்குதலுக்கு உத்தரவு போடுறாங்க. அந்த குத்துயிரமா கொலையுரமா கிடக்கிறவங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண வரக்கூடியவங்க, இந்த இரண்டாவது தட்டு தாக்குதலை இவங்க நிகழ்த்துறாங்க. இதை நிகழ்த்துறத நிகழ்த்துறதை பத்தி அவங்களுடைய வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர் இருக்காரு கரோலின், அவர்கிட்ட பத்தி கேட்கப்படுது, என்னங்க இப்படி எல்லாம் நீங்க தாக்குதல் நடத்திட்டீங்களே, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டா, நம்ம ஒரு வடிவேல் காமெடி வரும்ல, அந்த காமெடி தான் உங்களுக்கு ஞாபகம் வருது. பேங்கை கொள்ளையடிக்க போயிருப்பாரு, கொள்ளையடிக்க போற லெட்டர் அடிக்க எழுதி கொடுத்திருப்பாரு, நான் கொள்ளையடிக்க போல வெள்ளை அடிக்க வந்திருக்கிறோம், யோ என்ன வெள்ளை அடிக்க வந்திருக்கோம் லெட்டர் எழுதி கொடுத்துருக்கேன்னு சொல்லி ஒரு காமெடி சீன் நீங்க பார்த்திருப்பீங்களா இல்லையா? அது மாதிரி நிருபர்கள்லாம் கேள்வி கேட்கிறாங்க. கேள்வி கேட்டவொடனே பதில் சொல்ல தேவை அந்த கரோலின், ஆமா அங்க ஆட்சி மாற்றம் தேவையில்ல அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஆட்சி மாற்றத்துக்கு காரணம் என்ன? காரணம் என்னன்னா அங்க வந்து நிறைய கச்சா எண்ணெய் இருக்குது. ஏன்னா வெனிசுலா பொறுத்த மாத்திரத்துல முன்னூத்தி மூணு பில்லியன் பீப்பாய் கச்சா எண்ணெயை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அதை எப்படியாவது ஆட்டையை போட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தாக்குதல் நடத்தப்படுது. நம்ம சொல்லல, கரோலின் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஆஹ் இது வெள்ளை மாளிகையினுடைய தலைமை தளபதி அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, வைல்ஸ் அவருடைய பேர், அவர் சொல்றாரு, ஆமா நாங்க வந்து இந்த தாக்குதல் நடத்ததே பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க வந்து அந்த கச்சா எண்ணெய்க்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தாக்குதல் நடத்தி நவம்பர் மாசத்துல பாத்தீங்கன்னா பல தாக்குதல். இப்ப டிசம்பர்ல ஒரு எண்ணெய் டேங்கே கைப்பற்றிருக்காங்க. கைப்பற்றி அதை டெக்சாசிஸ் போயிட்டு அமெரிக்காவில் அந்த எண்ணெயை போய் இறக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு எண்ணெய் போகுதுங்க, எண்ணெய் டேங்கரு பெரிய கப்பல்ல, அதையே திருடி போயிருக்காங்க. அப்ப வெனிசுலாவினுடைய அதிபர் இருக்கிறாரா இல்லையா, அவர் சொல்றாரு இது பக்கா திருட்டு, திருட்டு மட்டும் இல்லாம ட்ரம்ப்புக்கு வந்து யோ உனக்கு அறிவு இருக்கா, மூளை இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கிறார். அப்ப வெனிசுலாவுடைய மொத்த பிரச்சனை காரணம் என்னன்னு சொன்னா, அந்த நாட்டை எப்படியாவது ஆக்கிரமிச்சு அங்க இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களை கொள்ளையடிக்கணும். எப்படி வந்து ஈராக்ல செய்யப்பட்டதோ, எப்படி ஆப்கானிஸ்தான்ல செய்யப்பட்டதோ அது மாதிரி செய்யணும்னு இந்த கொள்ளை அரசு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் இது பெரிய ஒரு கண்டனம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நம்மளும் புரிஞ்சுக்கணும், ஒரு தலைவர்னா எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறைய வழிமுறையை காட்டி தந்திருப்பாங்க, காட்டி தந்திருக்கிறாங்க. ஆனா இப்படி மோசமான தலைவர் வருவாங்க, மோசமான தலைவர் வர்றது யுக முடிவு நாளுடைய அடையாளம் அப்படின்னு சொன்னாங்க. அதை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி ட்ரம்ப் செயல்பட்டுக்கிட்டு இருக்காருங்கிறதா நிதர்சனமான உண்மைங்க. அகமதை கொண்டாடக்கூடிய ஆஸ்திரேலியா. இப்போதைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி என்னன்னு சொன்னா, நம்ம எல்லாம் பார்த்திருப்போம் அந்த வீடியோவை. அந்த வீடியோல அகமது ஓடிய போய் காப்பாத்துறாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதி, மக்கள்லாம் சுட்டுக்கிட்டு இருக்கிறான், சுட்டுக்கிட்டு இருக்க அவனை இவர் போய் காப்பாத்துறாரு, ஒளிஞ்சு ஒளிஞ்சு போய் காப்பாத்துறாரு. இவர் வந்து துப்பாக்கி எடுத்த பயிற்சி எதுவுமே கிடையாது அவருக்கு. ஆனா அவரு அந்த இடத்துல மக்களை காப்பாத்தணும்னு ஓடோடி போய், நல்லா கனத்த உடம்பு, ஓடோடி போய் அந்த இடத்துல காப்பாத்துன நியூஸ் நம்ம பரவலா பார்த்திருப்போம். அங்க இருக்கக்கூடிய எல்லாரும் அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த சவுத் வேல்ஸ் அப்படின்னு போதுன்னு சொல்லுவாங்க, சவுத் வேல்ஸினுடைய சீஃப் மினிஸ்டர், அங்க வந்து நம்ம இந்தியா மாதிரி இப்ப தமிழ்நாடு எப்படி மு க ஸ்டாலின் இருக்காரு, அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய கிறிஸ் மின்ஸ் அப்படிங்கிறவர் தான் அந்த நாட்டினுடைய சீஃப் மினிஸ்டர். அவர் சொல்றாரு, இந்த மனிதர் எல்லா மனிதரையும் வாழ வச்சுட்டாரு, இவர் மட்டும் அதை செய்யலைன்னு சொன்னா பல பேருடைய உயிர்கள் போயிருக்கும் அப்படின்னு கிறிஸ் மின்ஸ் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அந்த நாட்டினுடைய பிரதமர் இருக்கிறார் அந்தோனி அல்பானிஸ். அந்தோனி அல்பானிஸ் வந்து இன்னைக்கு அகமதை போய் சந்திச்சு அவரை கை குலுக்கி உங்களுடைய இந்த செயல் போற்றத்தக்கது, பாராட்டத்தக்கது அப்படிங்கிறத பாராட்டியிருக்காரு. இது நடந்துகிட்டு இருக்க இந்த சமயத்துலதான் அங்க இருக்கக்கூடிய சங்கி ஊடகம், இங்க இருக்கக்கூடிய சங்கி ஊடகங்கள்லாம் சில செய்திகளை பரப்புறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து என்ன பண்றாங்கன்னா பட்டாசு வெடிச்சு முஸ்லிம்கள் கொண்டாடுறாங்க, பாத்தீங்களா முஸ்லீம்கள் பட்டாசு வெடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பரப்புறாங்க. உண்மையில அப்படி பட்டாசு வெடிக்கப்பட்டதான்னு கேட்டா ஆமா வெடிக்கப்பட்டது. அங்க இருக்கக்கூடிய கேண்டர்பி அப்படிங்கிற பகுதியில கரோல் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்கிறாங்க கிறிஸ்துவர்கள். அவங்களுடைய ஃபங்க்ஷன், இப்ப நம்ம எல்லாம் தெரியும் கிறிஸ்துமஸ் வரப்போகுது, அந்த ஃபங்க்ஷனுக்காக அவங்க வந்து வெடி வெடிக்கிறாங்க. அந்த வெடி வெடிச்சதை முஸ்லிம்கள் தான் வெடி வெடிச்சாங்க அப்படிங்கிற செய்தியை பரப்புறாங்க அங்க இருக்கக்கூடிய சங்கிகள். அதை தொடர்ந்து பிரிட்டன், அமெரிக்கா, இந்தியாவுல இந்தியாவுல நம்ம பெரும்பாலும் நம்ம இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல அந்த மாதிரியான செய்தியில பார்த்திருக்க மாட்டாங்க. நார்த்ல இந்த வீடியோ அதிகமா பரப்புறாங்க. ஆனா அகமது தான் காப்பாத்திருக்கிறாரு. ஆனா இவங்க எப்படி செய்தியை பரப்புறாங்க, முஸ்லிம்கள் கொண்டாடி தீக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பரப்புறாங்க. அட முட்டாளே, நீ அவர் காப்பாத்தினால அகமது அகமது காப்பாத்தினதுக்கு பின்னாடி இருக்கிற என்ன விஷயம் தெரியுமா? முஸ்லிம்களுக்கு சொல்லப்படக்கூடிய அந்த கொள்கை தான். என்ன, ஒரு மனிதரை வாழ வச்சவர் எல்லா மனிதரையும் வாழ வச்சவர் ஆவார் என்று திருமறை குரான் எங்களுக்கு பாடம் சொல்லி தருது. எப்படி கத்தனன்னாசு ஜமிஆ, ஒரு மனிதரை கொண்டவர் எல்லா மனிதரையும் கொண்டவர் ஆவாரு. ஒமன் அஹ்யஹா, ஒரு மனிதரை வாழ வச்சவர் அஹ்யன்னாசு ஜமிஆ, எல்லாரும் வாழ வைத்தவர் ஆவார் என்று சொன்னனாலதான் அகமது அப்படி செயல்படுறாரு. அகமது மட்டும் இல்லைங்க, ரஷ்யால இன்னைக்கு ஒரு புதிய ஹீரோவை பார்க்க முடியுது. நூறு வயசு ஹீரோ. அந்த நூறு வயசு ஹீரோ அவர் பேசியிருக்க வார்த்தை இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப இங்க கவனிக்க வேண்டிய விஷயங்க. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் மத்தியில மிகப்பெரிய போர் நடக்குது. அங்க வந்து பல குழந்தைகள் இறந்துகிட்டு இருக்காங்க. அதை நம்ம ஒருபோதும் ஆதிப்பது கிடையாது. ஏன்னா போர்க்களங்கள்ல கூட குழந்தைகளையோ முதியவர்களையோ பெண்களையோ கொல்லுவது இஸ்லாத்துல அனுமதியே கிடையாது. நம்ம அந்த விஷயத்துக்கு வரல. ஆனா ரஷ்யாவில் நடந்தக்கூடிய சம்பவத்தை பாருங்க. அவர் தேச பற்றாளர் எப்படி இருந்திருக்கிறார் அப்படின்னு பாருங்க. அவருடைய பேரு இப்ராஹிம் பாஷா சதி கேவ் அப்படின்னு அவங்க கூப்பிடுவாங்க. சாதிக்கு தான் சதி கேவ் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவர் என்ன பண்றாருன்னா, அவருக்கு நூறு வயசு. அவர் இதுக்கு முன்னாடி ரஷ்யாவுடைய இயந்திர துப்பாக்கியை பயன்படுத்தியிருக்காரு. ஒரு சொல்றதை பார்த்தா ஏகே ஃபார்ட்டி செவன் அந்த மாதிரி தெரியுது. அதை பயன்படுத்தி இருக்கிறாரு. பயன்படுத்தி ராணுவத்துக்காக உதவி செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம வான் பாதுகாப்பு, வான் யாராவது நாட்டுக்குள்ள உள்ள வந்துட்டா இந்த பிளைட் எல்லாம் எப்படி அடிக்கிறது, அந்த மாதிரியான வான் பாதுகாப்புல செயல்பட்டு இருக்காரு. இப்ப நடக்கிற இந்த போரெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு நூறு வயசாகுது. நூறு வயசான அவர் புட்டினுக்கு ஒரு லெட்டர் எழுதுறாரு, இந்த மாதிரி என்ன ராணுவத்துல சேர்த்துக்கங்கன்னு. புட்டின் என்ன பண்றாருன்னு சொன்னாத அந்த லெட்டர் அப்படியே அங்க இருக்கக்கூடிய மக்காச்சாலாக்கவி அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு அந்த அங்க இருக்கக்கூடிய கமிஷனருக்கு இந்த லெட்டர் அனுப்பிச்சு வைக்கிறாரு. கமிஷனர் என்ன செய்தி சொல்றாருன்னா, அறுபது வயசுக்கு கீழே இருக்கிற ஆள்கள் தான் ராணுவத்தில் எடுப்போம், உங்களை எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னோன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு.
வருத்தப்பட்டதுக்கு அப்புறம் புட்டின் இவரை கூப்பிட்டு தனியா ஒரு விருது கொடுக்கிறாரு. விருது கொடுத்ததுக்கு அப்புறம் இவர் பேசுற வார்த்தை தான் இப்ராஹிம் அங்க அவங்க பேசுறாங்க. அவங்க அந்த இடத்துல சொல்றாங்க, நாங்க வந்து இந்த நாடை நேசிக்கிறோம், புட்டினை நாங்க உண்மையிலேயே நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உண்மையிலேயே நேசிக்கப்பட வேண்டிய தலைவர்களும் புட்டின் ஒரு ஆள் தான். உண்மையில அதை மறுக்க முடியாது. ஏன்னு சொன்னா இப்ப புட்டின் சமீபத்துல இந்தியா வந்துட்டு போனார், உங்களுக்கு எல்லாரும் தெரியும். ஆனா அந்த நெத்தனியா இருக்கான்ல, அவன் வரமாட்டேன்னு சொன்னான். பயமா இருக்குது, இந்தியாவில டெல்லியில குண்டு வெடிப்பு நடந்துருச்சு, எப்படி பயந்தான் கோலியா இருக்கான்னு பாருங்க. இவங்க இவங்க இந்த நெத்தனியாவை இந்த சங்கிகள் எந்த அளவு தூக்கி பிடிச்சாங்க. ஆனா அந்த வெள்ளை கோட்டு போட்ட குரங்கு நம்ம இந்தியாவை கேவலப்படுத்திட்டு போயிருக்கிறான். அதுக்கு பெரிய அளவு கண்டனமே இல்லைங்க. ஆனா புத்தின் இங்க வந்துட்டு போனாரு. உண்மையிலேயே புத்தினை நேசிக்கக்கூடிய அளவுக்கு தான் அவர் இருந்திருக்கிறாரு. இப்ராஹிம் அப்படிதான் நேசிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இது நம்ம பார்க்க வேண்டிய இன்னொரு ஒரு சூப்பர் ஹீரோ ரஷ்யாவினுடைய இப்ராஹிம் பாஷா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப காசாவில இருந்து வந்திருக்கக்கூடிய செய்திகள் தாங்க ரொம்ப நம்மளுக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய செய்திகள். உலகமெல்லாம் ஒரு விஷயத்தை இன்னைக்கு பேசி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா கவனிக்கப்பட வேண்டியவங்க, பேசப்பட வேண்டியவங்க பேசாம இருக்கிறாங்க அப்படிங்கிறதான். பேசணும் எங்களுக்காக மக்கள் எல்லாம் அப்படிங்கிறதான் அந்த மக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அந்த மக்களுடைய வலியும் வேதனை தான் இங்க பேச வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்னா நெத்தன்யாகு வந்து அந்த மக்களுடைய பேச்சு இந்த உலகத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வச்சிருக்காங்களே நீதிமன்றம் என்கிற பேர்ல பொய் நீதிமன்றம். அதுல என்னன்னா வெளிநாட்டு நியூஸ் சேனல் வரக்கூடாது அப்படின்னு தடை போட்டு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இந்த செய்தி நம்ம மக்களுக்கு கொண்டு போகணுங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு துயரமான சம்பவங்க தான் கசாவுல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பைரன் அப்படிங்கிற ஒரு புயல் வருது. இந்த புயலுக்கு அப்புறம் அந்த மக்களுடைய நிலையே ரொம்ப மாறி போகுது. எந்த அளவுக்குன்னா இருபத்தி ஏழாயிரம் கூடாரங்கள், ஒரு கூடாரம் நாலாயிரம் ஷெக்கல், இந்தியாவினுடைய மதிப்பு பிரகாரம் ஒரு லட்சத்துக்கும் அதிகமானது. எந்த கூடாரம்? சும்மா அந்த குச்சியில வச்சு வெள்ளை துணியில போட்டிருப்பாங்க அந்த கூடாரம். ஏன்னா இரும்பெல்லாம் அங்க கட்டக்கூடாது, இரும்பெல்லாம் கட்டுறதுக்கு அனுமதி கிடையாது. இரும்ப இந்த ஆக்கிரமிப்பு உள்ள அனுமதிக்கவும் மாட்டான். அந்த கூடாரம் இருபத்தி ஏழாயிரம் கூடாரம் அழிஞ்சு போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பில்டிங் இருக்கு, உடஞ்ச பில்டிங் கீழே மழை நினைஞ்சுக்கிட்டே இருக்க முடியாதுல்ல, நினைஞ்ச துணியை காய போடவும் முடியாது, நினைஞ்ச நிலையிலே தான் அப்படியே இருக்கணும். அதனால கூடாரத்துக்குள்ள போகலாம், இல்லை இடைஞ்ச பில்டிங்குள்ள போகலாம் அப்படின்னு போன மக்கள் இடிபாடுகள் கீழே இறந்து போறாங்க. இறந்து போனதுல அங்க இருக்கக்கூடிய சகோதரர் நாசர் ஒரு செய்தியை பதிவு செய்யறாரு. நான் அப்படிதான் பில்டிங் கீழே அந்த மலைக்கு பயந்து ஓடுனேன், குளிருக்கும் மலைக்கும் பயந்து அப்படி போறப்ப குழந்தை பில்டிங் கீழே மாட்டிக்கிச்சு. பதினஞ்சு வயசு குழந்தை ஒண்ணு, பதினெட்டு வயசு குழந்தை ஒண்ணு. கூப்பிடுறாங்க, சத்தம் எனக்கு கேட்குது, ஆனாலும் என்னால காப்பாற்ற முடியல, இந்த குழந்தை இறந்தே போயிட்டாங்க. இடிபாடுகளுக்குள்ள சிக்கி இறந்தவங்க உயிர் தியாகி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படிப்பட்ட பாக்கியத்தை காசாவாசிகளுக்கு இறைவன் கொடுக்க நம்ம பிரார்த்தனை செய்யணும். அதோடு மட்டும் இல்லாம இந்த மேற்கு கரையில காசாவில் இப்படிப்பட்ட நேரம்னா மேற்கு கரையில தொடர்ந்து அட்டூழியங்கள், பதினாறு வயசு பையனை சுற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்ட குழந்தைகளுடைய எண்ணிக்கை மட்டுமே முன்னூத்தி ஐம்பது குழந்தைகள், மூவாயிரத்தி ஐநூறு பேர் சிறப்பு காவல். அவங்க மேல எந்த குற்றச்சாட்டும் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனா என்னன்னா எதிர்காலத்துல இவங்க தவறு செஞ்சிருவாங்க அப்படிங்கிற பேர்ல ஒரு கேஸ், அதுக்காக பல வழக்குகள், அதனால அவங்க சிறைச்சாலையில் இருக்காங்க. பதினாறு பேருக்கு ஆயுள் முழுக்க நீங்க வந்து இங்க இங்களுடைய சிறைச்சாலையில இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கொடிய தண்டனையை கொடுத்துட்டு தான் இவங்க தங்களை உலக அளவுல பெரிய ஆளா காட்டிக்கிறாங்க. இன்னைக்கு இதை எதிர்த்து பிரான்ஸ் இன்னைக்கு இவ்வளவு பெரிய அட்டூழியங்கள் செய்றீங்களடா, பஞ்சத்தால ஒரு பக்கம் இறந்துகிட்டு இருக்காங்க, இடிபாடுகள் கீழே பல பேர் இறந்து போயிருக்கிறாங்க, நீ குண்டை போட்டு பல பேரை சாகடிச்சுக்கிட்டு இருக்க, லெபனான்ல பல பேரை கொல்ற, சிரியாவில பல பேரை கொல்ற, இன்னைக்கு மேற்கு கரை நீ இவ்வளவு அட்டூழியங்களை பண்ணிக்கிட்டு இருக்க உன் செட்டிலரை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் இந்த வழக்கை இன்னைக்கு முன்னெடுத்திருக்கிறாங்க. மேற்கு கரையில் நடந்த அநியாயங்கள், பதினாறு வயசு பையனை சுட்டுக் கொண்டதுக்கு எதிராக நாங்க சர்வதேச நீதிமன்றத்தை நாடி இவங்களுடைய முகத்திரையை கிழிக்க போறோம் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு உலகத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. இவனுடைய முகத்திரையை கிழிக்கிற மாதிரி நம்மளும் இன்னைக்கு உலகத்துல செயல்படணும். இவனுடைய அயோக்கியத்தனத்தை இந்த உலகத்துக்கு நம்ம பரப்பி இவனுடைய முகத்தை நம்ம உலகத்துல அடையாளப்படுத்த நம்ம ஒவ்வொருத்தவங்களும் கட கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு பல்வேறு உலக செய்திகளை பத்தி பார்த்தோம். இதை பற்றியான கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செஞ்சுட்டு இந்த வீடியோக்களை அதிகமா உங்களுடைய நண்பருக்கு ஷேர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.